அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, Perambalur. ஒரு ஊரில் பெரிய வேடன் ஒருத்தன் இருந்தானாம். அந்த வேடன் டெய்லி காட்டுக்கு போவானாம், வேட்டையாடுவானாம். ஆனால் ஒரு இரையும் கிடைக்காதாம். அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சான். நம்ம டெய்லி காட்டுக்கு வரோம், வேட்டையாடுறோம், ஆனால் ஒரு இரையுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு வேட்டையாட சொல்லி கொடுத்த ஆசானை போய் பார்த்தா ஏதாவது ஆலோசனை சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆசானை பார்க்க போனாராம். ஆசானும் சொன்னாராம், நீ காட்டுக்கு போ, நானும் உன்னோட கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காட்டுக்கு புறப்பட்டு போனாங்களாம். அங்கே போனோடனே ஆசானுக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்ததாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடுக்காட்டில் நின்றுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு பார்க்குற இடம்லாம் அம்பு எய்தானாம். நம்ம குறிப்பார்த்து அம்பு எய்யும் பொழுது நமக்கு எந்த இரையும் கிடைக்காது. இவன் கண்ணை மூடிக்கிட்டு பார்க்குற இடமெல்லாம் அம்பு எய்தா எப்படி இரை கிடைக்கும் அப்படின்னு ஆசான்ஜி ஒரே வருத்தப்பட்டாராம். இது போலதாங்க நம்ம வாழ்க்கையிலையும் நேரம் வீணாகுதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னாக்க ஒன்றும் பண்ண முடியாது. நாம் ஒரு குறிக்கோளை வச்சுட்டு அதுக்காக முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது நம்மளோட நேரம் வீணாகாம அந்த குறிக்கோள் பார்த்துக்கும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, Perambalur. ஒரு ஊரில் பெரிய வேடன் ஒருத்தன் இருந்தானாம். அந்த வேடன் டெய்லி காட்டுக்கு போவானாம், வேட்டையாடுவானாம். ஆனால் ஒரு இரையும் கிடைக்காதாம். அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சான். நம்ம டெய்லி காட்டுக்கு வரோம், வேட்டையாடுறோம், ஆனால் ஒரு இரையுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு வேட்டையாட சொல்லி கொடுத்த ஆசானை போய் பார்த்தா ஏதாவது ஆலோசனை சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆசானை பார்க்க போனாராம். ஆசானும் சொன்னாராம், நீ காட்டுக்கு போ, நானும் உன்னோட கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காட்டுக்கு புறப்பட்டு போனாங்களாம். அங்கே போனோடனே ஆசானுக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்ததாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடுக்காட்டில் நின்றுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு பார்க்குற இடம்லாம் அம்பு எய்தானாம். நம்ம குறிப்பார்த்து அம்பு எய்யும் பொழுது நமக்கு எந்த இரையும் கிடைக்காது. இவன் கண்ணை மூடிக்கிட்டு பார்க்குற இடமெல்லாம் அம்பு எய்தா எப்படி இரை கிடைக்கும் அப்படின்னு ஆசான்ஜி ஒரே வருத்தப்பட்டாராம். இது போலதாங்க நம்ம வாழ்க்கையிலையும் நேரம் வீணாகுதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னாக்க ஒன்றும் பண்ண முடியாது. நாம் ஒரு குறிக்கோளை வச்சுட்டு அதுக்காக முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது நம்மளோட நேரம் வீணாகாமல் அந்த குறிக்கோள் பார்த்துக்கும். நன்றி, வணக்கம்.